மதுராந்தகம் அருகே அஞ்சூர் அம்மன் திருக்கல்யாண உற்சவம் திருத்தேர் உற்சவம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வசந்தவாடி கிராமத்தில் அஞ்சூர் அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவமும் ஏழாண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் திருத்தேர் உற்சவமும் நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு காப்பு கட்டுதலும் கிராம தேவதையான கங்கையம்மன் மற்றும் மாரியம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்வும் நடைபெற்றது. ஸ்ரீ அஞ்சூர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் சிறப்பு அலங்காரத்தில் அஞ்சூரம்மன் எழுந்தருளினார். அதன் பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளங்கள் ஒலிக்க திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேரில் எழுந்தருளிய அம்மன் கிராம வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதன் பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானமும் அம்மன் நாடகமும் நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.